பேட்டை சாஸ்தா ஆலயம். இது பாபர் சமாதி.
சாமி, தர்மசாஸ்தா கோயிலும் போயாச்சு, பாபர் மசூதியும் போயாச்சு.
பேட்டை சாஸ்தா.
தர்மசாஸ்தா அங்க பாரு.
அதான்டா பேட்டை தர்ம சாஸ்தா. அங்க நல்லா படி. தமிழ் தெரியாதா?
நான் பேட்டைன்றது படிக்கல. ஸோ பேட்டை தர்மசாஸ்தா கோயிலுக்கு போயாச்சு. இது பாபர் மசூதி போயாச்சு. இப்ப அடுத்து குளிக்க போறோம். இப்போ நம்ம குளிக்க போறோம். குளிக்க போயிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்றேன். நம்ம லைவ் மிஸ் பண்ண ஃபுல்லாக பார்ப்போம்.
லைவா போடுறா போடுங்க. ஆ வந்துட்டு போறாங்க. வா வா வா, நம்ம நடக்கலாம். இங்க காசுக்காக பிரச்சனை. ஏன்னா இங்கெல்லாம் காசு தான் இந்த டைம்ல எடுப்பாங்க. அதனால காசுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, ஆடாம போன் நோண்டிட்டாரு. அவன் கிடக்குறான். கிடக்குறான். அங்க பாருங்க.
Hey, hey! Hey, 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 hey! Ah, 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 hey! Hey, hey! Night time 10 மணி. எல்லாம் பார்த்துக்காங்க. மொட்டை மாடி. எருமேலி தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா.
சாமி, ஜோடி போ சாமி.
ஏய், ஏய், ஏய்! இவனுக்கு வீடியோ
ஏன் வரவே மாட்டேங்குது?
யார்ட்டாலும் வராதீங்க. ரோமிங் ஆன் பண்ணு. ஃப்ளைட் மோடு போட்டு ரோமிங் ஆன் பண்ணு. ஹாட்ஸ்பாட் ஆன்ல இருக்கு பாரு, ஆன் பண்ணிக்கோ. Salem Sudhan open. Salem Sudhan. Hotspot on பண்ணல.
10 மணி எப்பறம் லைவ்
70 பேர் 80 பேர் போகுது.
ஆனா 70
80 போனுச்சு, திரும்ப 49 வந்துருச்சு.
டான்ஸ் பண்ணிருக்கேன்.
ஆ, ஆடு சார், ஏறு சார். ஹே, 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 ஹே. ஏய், ஏறு சார், ஏறு.
ஏய், ஏறுதாடா. பின்னாடி பின்னாடி பின்னாடி. இப்ப நான் இருக்கேன், நீ எடு.
இல்ல, வா.
போ போ.
போ, ஆடு போ. ஆக்சுவலாக தனிப்பட்ட முறையில் மோளத்தை வச்சு நம்ம போனோம். இவனுங்க கூட்டத்தோட இவனுங்க தனியாக உட்காந்து மோளம் அடிக்கிறாங்க. யாரோ இவனுங்க உட்காந்து டான்ஸ் ஆகிட்டு இருக்கிறாங்க, பின்னாடி தொத்திட்டு போயிட்டு இருக்கிறானுங்க. சாமி சரணம். 93. 93.
போடு போடு.
சாமி ஆடுங்க சாமி.
அரே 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 அரே.
சாமி ரஜினி ரஜினி மாதிரி எப்படி?
ஒரு 50 பேர் இருந்தா வச்சுக்க, செம்மையா ஆடலாம்.
அவனை எடுங்க போங்க. அவனோட அவனோட.
அவனை ஆட விடு, அவனை ஆட விடு. அவனுக்கு வைப் வரலையா? நீ ஆடு. ஆடுறா ஆறா. ஏய் பைத்தியக்கார்,
நீ அவனை மட்டும் அடிச்ச.
நீ மாட்டுவ. ஆட சொன்னா ஆட மாட்டேங்கிறாரு. இதுல வேற நடிகனாக போறாரு. பூவாரம் பொன்னாரம் கண்ணோரம் சின்னாரம். ஏய், ஏய், ஏய்.
அந்த கார்னர்ல நல்லா வீடியோ எடு. அந்த கார்னர் தான் நான் அடிச்சு ஆடுறாங்க. சுரேஷ், இங்க ஒரு போட்டோ எடு. எப்படி போடுங்க, ஒரு போட்டோ எடுத்தீங்களா?
வேணாம் சாமி, நல்லா இல்லை சாமி. கொஞ்சம் நல்லா இல்லை சாமி. ஏங்க நல்லா இருக்கு.
கூட்டமா ஒரே கூட்டத்தில்.
ஆ, அப்படிதான். நீங்க காமெடி பீஸ்.
நான் குளிச்சுட்டு வரேன். ஆ, நீ போன் வச்சுரு, அப்புறம் நான் நீ குளிச்சுட்டு வா. ஷாம்பு வாங்கிக்கோ. ஏ, இங்க அது கழட்டி மாட்டிருங்க. இந்த இதா. சரி, வாங்க வாங்க, அங்கேயே மாட்டிக்கலாமா? வச்சிரு வச்சிரு. அங்க போய் சுத்திட்டு கோயில ஒரு சுத்து சுத்திட்டு போட்டலாம். அழுதா நதி. எருமேலி தர்ம சாஸ்தா. என்னை தான் கரண கொடூரமாக்கி வச்சிருக்கிறீங்க. ஏங்க வாங்க வாங்க இங்க. சாஸ்தா சாஸ்தா எருமேலி தர்ம சாஸ்தா. அதை கழட்டி மாட்டுங்க. இதை மட்டும் கழட்டி மாட்டுங்க.
எது சாமி?
இந்த இதை மட்டும் கழட்டி மாட்டுங்க.
இது மட்டுமா?
ஆ, வாங்க, மாட்டி விட்டு வாங்க. நிறைவேற்றுவார் அழகா. பம்பையில் இல்லை, அழுதா நதி சுவாமிகள் மந்திரிச்சு விட்டுருவோம். ஓடி பேரு. சாமி, நான் குளிச்சுட்டு வரேன் சாமி. இப்படியே பிடிச்சிக்கோ சாமி. இந்தா.
சாமி, இது குளிச்சு முடிச்சு என்ன பண்ணும் சாமி?
அப்படியே போயிட்டு திரும்ப ஆசா ஒரு சுற்றி சுற்றிவிட்டு
இது கழட்டிடலாமா?
ஆ
கழட்டி இவர்கிட்ட கொடுங்க.
சௌரேஷ்ட கொடுத்துட்டு போங்க.
சாமி உள்ள தெப்ப குளத்துல குளிக்குமா இங்கே குளிக்கணுமா?
வேணாம் சாமி, இங்கே நின்று குளிச்சுக்கோங்க, அது உங்கள் விருப்பம்.
ரொம்ப
அது தட்டியாக இருக்கும்.
அப்படியா?
இது இந்த தண்ணியில் குளிங்க.
ஆ தண்ணி ஒன்றும் நீட்டா இல்லை.
ஆஹா
இந்த தண்ணி மட்டும் நீட்டா?
எல்லா இதுலையும் வர தண்ணி தான் ஊற்று ஓடியா. கழட்டணுமா?
சுவாமி, இப்போ குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
சாமி இதெல்லாம் குளிக்க போகிறோம் சாமி.
அது வரைக்கும் பாருங்கள். நீங்கள் குளிக்கிறது நான் குளிச்சுட்டு வரேன்.
ஓடா.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
அப்புறம் இந்த மேலே நின்னு நான் குளிச்சு வாங்கிக்கோ.